வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவர்களோடு சூக்கமுமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும் குரு வணக்கம் அடியேன் பாடுகிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இறை வணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற. எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற. சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். பல்லாய் உடலில் இயக்கமவன், வாழ்வின் உயிரில் அறிவுமவன். வல்லாய் உடலில் இயக்கமவன், வாழ்வின் உயிரில் அறிவுமவன். கல்லார் கற்றால் செயல் விளைவாய் காணும் இன்பம் துன்பமவன். அவனின் இயக்கம் அணுவாற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ.
அவனில் தானி உன்னிலவன், அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். அருமை ஐயா. குரு வணக்கம். எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போராற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும். எவர் ஒருவர் குருவை மதித்தொழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தினில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தினில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். பிறவி பயனை நல்கும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளம். குரு வணக்கம். அறிவேதான் தெய்வமென்றார் தாயுமானார். அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்றெடுத்து காட்டி அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர். அவ்வறிவை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர். அவ்வறிவில் ஆழ்ந்த ஆனந்த கவியாத்தார் ராமலிங்கர். அறிவில் அறிவாய் நிலைத்தோர் அகம் வகுத்தோர் அதை வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூர்வோர்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய துரியாதீத தவத்தினை சிறப்பாக நமக்காக வழி நடத்திய ஞானாசிரியர் அருள்நிதி சிவசங்கரி சிவபாலாம் அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பெயர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஞானக்களஞ்சிய கவி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞான களஞ்சிய கவி வேகமும் விவேகமும். வேகமாயிருப்பதை விதி என்போம், சிவம் என்போம், இயற்கை என்போம். வேகத்தில் நுட்பமும் கூடிய பின் அதை விவேகம் என்போம், மதி என்போம். வேறு வேறு அல்ல. நன்றி, வாழ்க வளமுடன். Good morning everyone. Be blessed by the divine. Today's poem, Speed or Force and Intellect. Maharishi says, let us not forget that the entire universe is one unit. By self-action, chain action, reflex action, everything is getting a change in its character, and that is the result. These four actions comprise the cause and effect system, nature. This is the law of nature. For every result there is a cause, and for every action there is a result. Nothing is apart or alone. So whatever the motion or action, an appropriate result is emerging in nature, and this is called the law of nature or act of God. The results flowing from the activities of man are called karma. In other words, what all actions and changes are occurring on their own or automatically, they are in accordance, accordance with the law of nature, and they are the acts of God. But when under the same law, under the same force, a result comes from an action of man, that is karma. What is to be noted here is that karma too is governed only by the law of nature.
There is a question usually asked, is it possible for us to change destiny or fate? Now, we, we also have to understand that the nature of the imprint of karma and the process of evolution of personality and the cause, causes to its changes. Cannot we change the imprints by suitable actions? We could certainly do that by expiation or superimposition or dissolution. Destiny has come according to our karma, so why cannot we change it with our own action? For that, of course, one has to understand the nature of the karma already imprinted and then determine the best way to dissipate it. One of three modes, expiation, superimposition, dissolution, has to be chosen and adopted. Before going further into this, we have to understand the process of the forces of nature. For example, rain pours every year. It is not by the will of a person, it is by the force of nature. The rain that has fallen on the ground is stored up in a reservoir by building a dam. What is the law of nature is that when the rain pours, water will go to the low-lying lands. After coming to know this, man obstructed the flow by raising a dam. Even then, the force remains for the water to reach the ocean. That force will always be there. The accumulated water may go partially underground or as vapor to the sky, but its inherent force is only to run in the discretion of the ocean. Sometimes it may even break the dam and go to the destination. That is the law of nature. It could be said that the forces of nature and man's will are contending with each other. Whichever is stronger at the moment prevails over the other. When we interfere with the functions of nature, when we do not disturb, understand the law of nature and therefore disturb its functions, that is called karma. Pain and misery are the results. So we have to understand how the pain and the pleasure sensations come and where they are arising. They arise only in the mind and nowhere else. When we are able to understand the existence and the wonderful functions of the mind, it will be realized that the mind is only the way from the life force.
If the relationship between the life force and the mind is understood, we can get to know very many secrets of the universe. When we understand the existence and functions of the mind and the life force, that knowledge will give all the understanding about the secrets of nature. After understanding the functions and value of the mind, when we practice streamlining our mind with willpower and awareness, then we are able to lead a successful life without obstructing or interfering with the law of nature. There is no place in the universe where there is no consciousness. There is nothing in the universe without consciousness. The universal being is the consciousness. So far, example, the universal being, if we think as a phenomena, the consciousness is the character of that phenomena. So, consciousness is inherent in the primordial state. When the consciousness starts functioning, it is termed as energy or force. So whatever is the force that functions, the results are all consciousness. This will help us understanding. Energy is a wave with whirling motion or self-rotation. It is not anything other than the static state, but it is moving Shakti. Thus, in the Shakti, matter is the universal being and action is consciousness. Only with a clear understanding of this, we can understand the purpose of life and the law of nature and how to change the destiny in the desired way. Enlightenment of consciousness is the right way to change the destiny. Thank you all for the opportunity. Be blessed by the divine.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. ஆசான் நமக்கு அருளிய ஞானக்களஞ்சிய கவி நூலிலிருந்து இன்றைய கவி வேகமும் விவேகமும் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு. விதி என்ற சொல் ஆழமான கருத்துடையது. இதனை ஊழ் என்றும் சொல்வார்கள். எல்லா இயக்கங்களுக்கும் மூல காரணமாக இருப்பது இருப்பு நிலையான இறைநிலை. இப்படி தான் இயங்க வேண்டும் என்ற தன் அறிவாலும் தன் ஆற்றலாலும் தன் நிலையில் மாற்றம் பெற்று எல்லாவற்றிலும் இருந்து இயங்கி காத்து முடித்தும் வைக்கிறது அந்த இறைநிலை. வேகம் அல்லது விரைவு என்ற ஆற்றலால் தான் எதுவும் இயங்க முடியும். அதே வேகம் அந்த வேகமாய் இருப்பதையே விதி என்பர். பூரணமானது குறைவில்லா நிறை என்பதனால் சிவம் என்றும், இயல்பாக இருப்பதனால் இயற்கை என்றும் அதை நாம் சொல்றோம்.
அந்த வேகம் என்ற விரைவில் கூர்மையான அறிவாகிய நுண்மையும் சேர்ந்து இயங்கும் போது விவேகமாக உருவாகிறது. உயர்வான மேலான விரைவு அப்படிங்கிறது தான் விவேகம். அந்த மேலான வேகத்தை மதி என்ற அறிவு இயக்கமாக இருக்கிறது. விதி மதி என்பதும் வேகம் விவேகம் என்பதும் வேறு வேறு அல்ல, ரெண்டுமே ஒன்று ஒண்ணுதான். அதுதான் ஆதிசக்தி அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மதி அப்படிங்கிறது இறைநிலையின் அழுத்தத்தையும் ஆற்றலையும் அதன் பிற தன்மைகளையும் விளைவுகளையும் நம்மளோட ஆறாவது அறிவால ஆராய்ந்து அறிந்து தெளிவு கொள்றதுதான் மதி. அதுதான் செயல் விளைவு, செயலுக்கேற்ற விளைவு. இறைநிலை என்னும் மூல ஆற்றல் விதி என்றால் அதை அறிந்து சிறப்பு ஆற்றலாக மாற்றுறது மதி. உயிர் என்ற சக்தியும் அதை அதோட சுழலையும் விதின்னு சொன்னா உயிரை உணர்ந்து கொள்றது மதி. சந்தர்ப்பத்தால் விளையும் நிகழ்ச்சிகளை அறிந்து அதை நினைக்கிறது, அதை வந்து அனுபவிக்கிறது, ரசிச்சு பார்க்கறது, இது எல்லாமே அறிவின் நிலை அறிந்த ஞானிகள் வந்து விதியும் மதியும் இந்த அளவுல பாக்குறப்ப ரெண்டையும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றாங்க. மதியின்றி விதி பயனில்லை அப்படின்னு சொல்லி கருத்து, மகரிஷியோட கருத்து என்ன அப்படின்னா, ஒன்று மற்றொன்றாக மாறும் தன்மாற்றத்தில் எல்லா விளைவுகளும் சந்தர்ப்பத்தால் நிகழ்கின்றது. மேகமே மழையாக பொழிவது சந்தர்ப்பத்தால் நிகழ்வது. கருமேக வானில் சூழ்ந்தால் அதே சமயத்தில் குளிர்காற்று வீசினால் மழை வரும் என்பதை நாம கணிச்சுக்கலாம். கணிக்கிறதுங்கிறது மனித அறிவு. நிகழ்ச்சிகளை வந்து கணிச்சு அதன் பலன் அடையும் செயல் அல்லாத அறிவு நிலையை கொண்டு மனிதனால் வேறு என்ன செய்ய முடியும்? தேவை எனும் நிலையில நிற்கும் அறிவு அணுவின் தன்மையை அறிந்த அளவில் தன்மாற்ற வேக விளைவு அறிந்த அளவில் ஒன்றுடன் ஒன்று சேர்த்து பிரித்து தேவைக்கேற்ப பயன்படுத்திக் கொள்கிறது. அறிவு ஒரு அணுவை கூட உற்பத்தி செய்யறதில்ல. ஆனா ஒரு ஒரு பொருளையும் ஆற்றலை வந்து எழுப்பி வெளிப்படுத்தி பயனடைகிறதுங்கிறத தவிர ஆற்றலை உண்டு பண்றதில்லை. அதற்கு உதாரணமா பார்க்கலாம். நீருங்கிறது விதி. அதை சூடு பண்ணணும் அப்படின்னா ஆவியா மாறுது. அந்த ஆவியை குளிர்விக்கிறப்ப மறுபடியும் நீராவே மாறுது. அப்ப நீருங்கிறது காரண பொருள், நீராவிங்கிறது காரியத்தால் ஆன பொருள். அப்போ நீரிலிருந்து நீராவி பிரிகிறது, நீரில் குளி நீராவி வந்து குளிர்ந்த போது நீரா மாறிடுச்சு. விதியின் வேகமும் மதியின் நுட்ப நிலையும் எப்போதும் இணைந்தே இருக்கும். இரையாற்றல் இல்லாத எந்த நிகழ்ச்சியும் நடைபெறதில்லை. விதியும் சந்தர்ப்பமும் மதியும் சேர்ந்தே ஒன்று சேர்ந்து தான் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு இடத்துல சொல்றாங்க, இரும்புங்கிறது ஒரு உலோகம், அது விதியின் விளைவு. அந்த இரும்பை வந்து பழுக்க காய்ச்சினோம்னா அந்த லிக்விடு வந்து நம்ம ஒரு ஒரு பொருளா அந்த உருவத்துக்கு ஏற்ற பொருளா மாத்தலாம். உம் கத்தியாவோ கடப்பாறையாகவோ இல்ல மற்ற ஆயுதங்களாகவோ மாத்தலாம். ஆனா இது எல்லாமே இந்த க உருவத்தை மாத்துறது எல்லாமே மனிதனோட மனித அறிவுனாலதான் நடக்குது, அதாவது மதினால. அப்ப இயற்கையின் விளைவாக இரும்பு என்ற உலோகம் இல்லாமல இந்த கருவி செய்ய முடியாது. ஆனா மதி தொடர்பு கொள்றதுனாலதான் உருவமா மாத்த முடியுது. ஆனா ஒரு குண்டுமணி அளவு கூட நம்ம வந்து அந்த மூலப்பொருளான அந்த உலோகமான இரும்பை வந்து தயாரிக்க முடியாது. ஆனா அது விதிதான். அப்போ ரெண்டுமே இல்லாம எந்த ஒண்ணும் நடக்காது, ரெண்டும் சேர்ந்தே தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ எந்த அளவுல ரெண்டும் சேர்ந்து செயல்படுது அப்படின்னா, ஒரு கல்லை மேல தூக்கி போடுறோம், அது இயற்கையோட அழுத்தத்தால கல்லு கீழே வந்து வந்து விழுது. அதை கீழே விழுறதுக்கான காரணம் வந்து ஈர்ப்பு விசை, இறைநிலை தள்ளுது, கீழே ஈர்ப்பு விசையினால கீழே வருது. ஆனா மனிதன் வந்து உடல் பலத்தினாலதான் தங் வீசுறதோட பலத்தை பொறுத்துதான் அது எவ்வளவு தூரம் மேல போகுதுங்கிறது இருக்கு. இல்லை நல் வேகமா வீசுனா அழுத்தம் கொடுத்து வீசுறப்போ மேல போ அதிக தூரம் போகும், அழுத்தம் குறைவா இருக்கிறப்ப குறைவான தூரம் போயிட்டு கீழே வந்துடும். இதுதான் வந்து இயல்பா நடந்துட்டு இருக்கு. ஆனா இது வந்து மனித பலத்தினால போறதுனால இதை வந்து மதிங்கிறோம். இயற்கை தள்ளுறது அது வந்து விதி. அது வந்து என்னவா இருந்தாலும் எந்த பொருளா இருந்தாலும் கீழே அந்த தூக்கி போடுற பொருளை கீழே தள்ளத்தான் செய்யும். அப்ப அது விதி. அப்போ இரையாற்றலின் வேகத்துடன் மனிதனின் வேகம் போட்டி போடும்போது அந்தந்த நிலைக்கு ஏற்ப விதியின் வேகமோ அல்லது மதியின் வேகமோ ஒன்றை ஒன்று மீறி நிற்கும். அதாவது மதியின் வேகம் கூடும்போது விதியின் வேகம் வலிவு குன்றுகிறது, விதியின் வேகம் கூடும்போது மதியின் வேகம் குறைபடுகிறது. இப்ப ரெண்டுமே ஒண்ணு மீறுறப்ப ஒண்ணு குறைஞ்சுக்குது. அது மாதிரி மாத்தி மாத்தி நடக்கிறப்பதான் ரெண்டும் சேர்ந்து இயங்குது. இது ரெண்டுமே சேர்ந்து இயங்குற விதம் தான் இந்த அளவுல தான் நம்மளுக்கு இயங்கிட்டு இருக்குது. அப்போ அப்ப வெ வெற்றியாளர்கள் எப்படி விதியின் வ விதியை வசப்படுத்திக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து அந்த இறைநிலையோட மனதை வந்து இணைத்து கொள்றாங்க. அந்த இறைநிலையோடு மனதை ஒன்று இணைத்து கொள்ளும் பொழுது அதுல ஒரு நம்மளுக்கு ஒரு தோய்வு ஏற்பட்டு அதுலயே ஆற்றலை வந்து சேமிக்கிறாங்க. அப்ப அந்த இறைநிலையில தோய்வு ஏற்படுறப்ப, அந்த விதியில வந்து தோய்வு ஏற்படுறப்ப நம்மளுடைய களங்கங்கள்லாம் தன்முனைப்பு எல்லாமே அந்த இறைநிலையில கலந்துருது, கரைஞ்சிருது. கரைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மு புது மனிதனா மன அப்ப வந்து மனதோட வலிமை என்னங்கிறத அப்பதான் நம்ம உணர்றோம். அந்த தன்முனைப்பு கலைஞ்சு வெளியில வர்றப்போ மன வலிமையே நம்மளுக்கு அப்பதான் வந்து ஒரிஜினலான நம்மளோட இன்முகமான நினைவுகள் எல்லாமே வெளிவருது. அப்போ இந்த காரணத்தின் அடிப்படையில இதோ விதி மதி ரெண்டையுமே வந்து உணர்ந்துக்கிறாங்க. மன வலிமையை உணர்ந்து நம்ம அந்த இறைநிலையிலிருந்து வெளிவர்றப்ப இது ரெண்டோட வலிமையை உணர்ந்துக்கிறாங்க. விதிக்கேற்ப மதியை வந்து பயன்படுத்தி அவங்களோட வெற்றியாளராக இன்பமா வாழ்க்கைய நிகழ்த்த முடியுது. மற்றவங்க எல்லாம் இதோட சிக்கல்ல விதியோட சிக்கல்ல சிக்கி முயற்சி எடுக்காதனால புலம்பிக்கிட்டு விதியை மதியால் வெல்ல முடியல அப்படின்னு நெகட்டிவா சொல்றாங்க. அப்படி வ இல்லாம நாம் அதுக்கான வழிமுறையை தான் மகரிஷி வந்து நம்ம மனவளக்கலையில கொடுத்துருக்குறாங்க. பயிற்சி, அதுக்கான பயிற்சி வந்து தவம் தான். தவம் மேற்கொள்றப்ப அதைத்தான் திரும்ப திரும்ப மகரிஷி சொல்லுவாங்க, ஒன்றியொன்றி நின்று உயிரை, அதாவது அறிவை பழக்க உறுதி நுட்பம் ஆற்றல் இவை அதிகமாகும் அப்படிங்கிறதுன இதைத்தான் வந்து இந்த இடத்துல விதியில மனிதன் வந்து அந்த விதியோட அதாவது இறைநிலையில தோய்ந்து இருக்கும் பொழுது அந்த ம களங்கங்கள்லாம் களையப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது எல்லாமே வந்து எந்த இடத்துல த நம்மளுக்கு புரிய வருது அப்படின்னா, நம்ம தவம் இருக்கிறப்ப தான் அந்த களங்கங்கள் போறப்ப உண்மை நிலை உணர முடியுது. உண்மை நிலை உணர்றப்ப விதி என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்ப மதியால வேகமா ஈஸியா அதை வந்து செயல்படுத்திக்கிறோம். அப்ப இது ரெண்டுமே வேறு வேறு இல்லை அப்படிங்கிறது தான் இந்த கவியோட சாரமே. அப்போ விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிறதுக்கு நம்ம தவம் தான் மிக மிக முக்கியத்துவமான நுட்பமான இதை கொடுக்குது. அப்போ வந்து தவத்தை நம்ம மேற்கொண்டு நம்ம வாழ்க்கையை சிறப்பாகவும் இன்பமாகவும் வாழக்கு வாழ்க்கையை நடத்தி கொள்வோம். வாழ்க வளமுடன் ஐயா. வாய்ப்பிற்கு நன்றிகள் ஐயா.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞான களஞ்சிய கவிக்கு இசை வடிவமும் ஆங்கில விளக்கமும் வழங்கிய ஞானாசிரியர் அருள்நிதி சங்கரி செந்திலம்மா அவர்களும் அவர்களதம் அன்பு குடும்பத்தினரும், தமிழிலே சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் அருள்நிதி அனிதா சந்திரசேகரம்மா அவர்களும் அவர்களதம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பெயர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நிலவுலகுக்கோர் ஆட்சி, சீத்த சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்களுக்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலைவிளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்ம ஞானக்கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு வில சுழலும் நுண் விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு வில சுழலும் நுண் விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிறைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிறைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை. மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை கலகங்கள் மறையட்டும். நல வாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கரம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுது சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.